வியாசாவின் சமன்மை பொங்கல் என்ற பெயரில் தமிழர் திருநாளான பொங்கல் விழா இரண்டு நாட்கள் தொடர்ந்து நடைபெறுகிறது. சென்னையை அடுத்த புழுதிவாக்கத்தில் உள்ள தனியார் மேல்நிலைப் பள்ளியில் முப்பத்தேழாம் ஆண்டு பொங்கல் திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இப்பள்ளியில் ஒவ்வொரு ஆண்டும் பொங்கலுக்கு நல்ல கருத்துடைய தலைப்பினை தேர்ந்தெடுத்து விழா கொண்டாடப்படுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு வியாசாவின் சமன்மை பொங்கல் என்ற தலைப்பில் கொண்டாடப்பட்டது. இவ்விழாவின் சிறப்பு அம்சம் பள்ளி நிர்வாகம், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், குழந்தைகள் மற்றும் மாணவ மாணவிகள் என்று அனைவரும் ஒன்று சேர்ந்து கொண்டாடும் பொங்கல் திருவிழாவாகும். இருபது பானைகளுக்கு மேல் பொங்கல் பொங்கி பொங்கலோ பொங்கல் என்று கோஷமிட்டு சூரியனாரை வழிபட்டு மகிழ்ந்தனர். பள்ளி அமைந்துள்ள சாலையில் நீண்ட தூரம் கட்டக்கூத்து, கட்டைக்கால் ஆட்டம், பொய்கால் குதிரையாட்டம், பறை, தாரை தப்பட்டை என்று பல கிராமிய கலைகளுடனும் அனைத்து விதமான காய்கறிகள், பழங்களை ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள் ஆகிய அனைவரும் சீர்வரிசையாக எடுத்து வந்து பள்ளியில் வைத்து கொண்டாடி மகிழ்ந்தனர். இந்நிகழ்வானது கிராமிய கலைஞர்களையும் விவசாயிகளையும் ஊக்குவிக்கும் விதமாகவும் விழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் பள்ளி முதல்வர் சுந்தர் மற்றும் துணை முதல்வர் பிரகாசவல்லி ஏற்பாடு செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியின் தொடக்கமாக மாணவர்களுக்கான பொழுதுபோக்கு விளையாட்டுகள், மாணவர்களே உருவாக்கிய கடைவீதிகள், தின்பண்டங்கள் மற்றும் மாட்டு வண்டி ஏற்றம் என விழா இரண்டு நாட்களும் தொடர்ந்து மாணவர்களுக்கு பயனுள்ள வகையில் அமையவுள்ளதாகும்.
பேரண்ட்ஸோட ஆடலாம் வாங்க. பேரண்ட்ஸ் வாங்க.
நம்ம வேண்டுதலை அவருடைய காலடியில் வைப்போம். வாழ்வாங்கு வாழ வேண்டும். இந்த குடும்பத்தில் உள்ள அத்தனை
அம்மா, ஊத்துற மாதிரி கை வைங்க, போதும்.
இவள் கண்ணீரில் வரும் ஆடை கட்டிடும் ஜீவ பொங்கலோ.